வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நம்ம வேல்மாறல் மகா மந்திரம் முருகவேல் துதி எப்படி பாராயணம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது. ஏன்னா ரொம்ப நாளாக வேல்மாறல் எப்படி பாராயணம் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டுகிட்டே இருந்த கேள்வி. என்னால் அந்த பதிவு பதிவு வந்து ரொம்ப நாளாக கொடுக்க முடியல. அதனால் இப்போ வந்து நான் கொடுத்துருக்கேன். நேத்திக்கு வந்து வேல் பூஜை நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு வேல்மாறல் மகா மந்திரமும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஸோ இன்றைக்கி வந்து அதை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. முதல்ல இந்த வேல்மாறல் மகா மந்திரம் நம்ம வந்து படிக்கிறதால நமக்கு என்ன பலன்? எல்லா நிறைய மந்திரங்கள் இருக்குல்ல, இந்த வேல்மாறலுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேல்மாறல் மந்திரமே வந்து ஔஷதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மணி மந்திர ஔஷதம். இப்படி மூன்று பாகமாக மூன்று வகுப்புகளாக நமக்கு இந்த மந்திரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அதற்கான மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த வேல்மாறலை மறக்காம நாள்தோறும் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல காலம் நம்ம வந்து இந்த மந்திரத்தை பாராயணம் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா எப்பேற்பட்ட நோயும் குணமாகும் கந்த கடவுளின் அருளால். அது மட்டும் இல்லை, இந்த வேல்மாறலை படிக்கிறதால நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற சகல பிரச்சனைகளும் தீரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை இந்த வேல்மாறல் படிக்கிறதன் மூலமாக நிச்சயமாக நடக்கும். அது எப்படி இந்த மந்திரம் படித்தாலே முடிஞ்சிருமா, நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு விதண்டாவாதமாக கேட்கறதுக்கும் ஒரு குரூப் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்கும் சொல்கிறேன், இந்த வேல்மாறலுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது, அப்படி ஒரு ஆற்றல் இருக்குது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கவலையான விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த வேல்மாறலை படித்து வேல் பூஜை செஞ்சுட்டு ஒரு மண்டல காலம் இடைவிடாமல் எந்த தடை வந்தாலும் சரி, அந்த தடையை உடைத்து நம்ம இந்த ஒரு மண்டல பூஜை நம்ம இதை சிறப்பாக செஞ்சிடறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய அந்த இதான கண்டிப்பாக நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேல்மாறல் படிச்சுட்டு வரோம், வேல் பூஜை பண்ணிட்டு வரோம் அப்படின்னா நம்ம கனவுலேயே முருகப்பெருமான் வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு. கனவுல ஒரு குழந்தையாவோ அல்லது ம வேலாகவோ மயிலாகவோ சேவலாகவோ எந்த உருவத்தில் வேணுமானாலும் முருகப்பெருமான் காட்சியளித்து நமக்கு நம்மை ஆட்கொள்வார் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு. அப்படியே ரொம்ப சிறப்பான இந்த வேல்மாறலை எப்படி படிக்கலாம், எப்படி பாராயணம் செய்யலாம், இதோடைய தத்துவம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். பஞ்சாட்சரம், சடாட்சரம் போன்ற மந்திர எழுத்துக்களை ஐங்கோண அருகோண சக்கரங்கள் கட்டங்களுக்குள்ள அமைய அந்த எந்திரங்களை பூஜை செய்வதால் உயர்ந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த முறையில தான் இந்த வேல்மாறலும் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் உருவாக்கியிருக்காரு. வேல்மாறல் பாராயணம் வந்து ஒரு மன ஒரு அதாவது மன ஒருமைப்பாடோடு நம்ம பாராயணம் செய்யணும். இந்த வேல்மாறல் படிக்கும்போது நம்முடைய மனம் அப்படிங்கிறது ஏகாந்த சித்தத்தை உண்டாக்க, அதாவது ஒரே ஒரு தன்மை இருக்கணும். நம்முடைய மனம் முழுக்க இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறதுலேயே தான் இருக்கணும். வேற எதை பத்தியும் யோசிக்க கூடாது. அதே போல இந்த மந்திரங்கள் சொல்லும் பொழுது வேற ஏதாவது வேலை செய்யறதோ இல்லை வெளியில பாக்குறது, அந்த பக்கம் பாக்குறது, இப்படி பாக்குறது, ஸோ அந்த மாதிரி எந்த விஷயமும் செய்யக்கூடாது. இந்த வேல்மாறல் படி பாராயணம் செய்ய ஒரு தடவை உக்காந்துட்டோம் அப்படின்னா முழுவதுமாக பாராயணம் செஞ்சுட்டு மந்திரங்களை உச்சரிச்சுட்டு தான் நம்ம வந்து வெளியில வரணும். அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது அங்க உருவாகிற அந்த மந்திர அதிர்வு அலைகளை நம்மளால நிச்சயம் உணர முடியும். இதனால என்ன பலன் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயத்தினாலும் மன சிதைவாலும் உண்டாகும் ஏவல், வைப்பு, பில்லி, சூனியம், பேய், பிசாசு பிடித்தல் இது போன்ற அவஸ்தையை வந்து நம்ம வாழ்க்கையில இருந்து கண்டிப்பா இந்த வேல்மாறல் வந்து மாத்தி அமைக்கும். அது மட்டும் இல்ல, பல நாட்கள் தீராத நோய் இருக்கு, டாக்டர் கூட கைவிரிச்சிட்டாங்க, எங்களால இந்த நோயை தீர்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டுன்றவங்க கூட இந்த மந் ப வேல்மாறல் ஔஷதம் மன் மகா மந்திரத்தை படிக்கிறதால நிச்சயமா அந்த நோய் குணமாகும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு. அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் இடைவிடாமல் தொடர்ந்து தினமும் காலையிலயோ அல்லது மாலையிலயோ ஒரு முறை பாராயணம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வைத்தியர்கள் கூட நோய்க்கு ஒரு ஒரு மண்டலம் வந்து நோய்க்கு வந்து மருந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முறையில தான் இந்த ஔஷத மகா மந்திரத்தையும் நம்ம வந்து தொடர்ந்து பாராயணம் செய்யணும். இது வந்து படிக்கிறதுக்கு ஆண் பெண் சாதி மதம் இப்படி எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. யார் வேணாலும் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் இந்த ஆஹ் வேல்மாறல் மகா மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். நோய், வாழ்க்கை சிக்கல் இது போன்ற பிரச்சனைகள்ல இருந்து இந்த விலகி சந்தோஷமா வாழ்றதுக்கு இந்த மாதிரி ஒரு மகா மந்திரத்தை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதை வந்து ரொம்ப மனசிரத்தையோட நம்ம பாராயணம் செஞ்சுட்டு வரணும். மிகவும் அற்புதமான ஒரு விஷயம் இது. இந்த மாதிரி நம்ம ஒரு மண்டல காலம் இந்த மகா மந்திரத்தை, அதாவது வேல்மாறல் மகா மந்திரத்தை வேல் பூஜை செஞ்சு வழிபட்டுட்டு வரும்போது சகல சௌபாக்கியங்களும் கைகூடும், சத்ரு பயம் தீவினைகள் நீங்கும், தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். சகல விதமான உடற்பிணிகள்ல இருந்து மட்டும் இல்ல, மனப்பிணிகளிலும் அகன்று வாழ்க்கை சிறக்கும். அதிலும் கார்த்திகேய கடவுளாம் முருகனுக்கு உகந்த திருக்கார்த்திகை புண்ணிய மாதத்தில் வேர்மா வேல்மாறல் பாராயணம் செய்யறது அப்படிங்கிறது மிகுந்த விசேஷமாகும். இதுக்கு முன்னாடியே திருக்கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், இந்த கார்த்திகை மாசம் முழுவதும் வேல் பூஜை செஞ்சு வேல்மாறல் படிக்கிறவங்களுக்கு நிச்சயம் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வேல்மாறல் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரீசெண்டாக வேல்மாறல் படிச்சுட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து சரியாக படிக்க முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதாவது முதல் தடவை நம்ம வேல்மாறல் பாராயணம் செய்கிறோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை தொடர்ந்து படிக்க படிக்க ஒரு ஒரு பத்து நாள் நம்ம கண்டினியூஸாக படிக்கிறோம் அப்படின்னா சரளமாக அந்த புக்கு பார்த்துட்டு சரளமாக நம்மளால் படிச்சுட்டே இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகாக வந்து நமக்கு வந்துடும். முதல் கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒரு வாரம் போல் கஷ்டமாக இருக்கும். அப்புறமா அப்புறமா நம்ம வந்து படிச்சுட்டே இருந்தால் ஈஸியாக வந்துடும். அதனால் சிரமப்படாதீங்க. ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம வந்து படித்து முடிச்சிடலாம். மிஞ்சி போனால் ஒரு நாற்பது நிமிஷம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்மை காக்கக்கூடிய கந்த கடவுளுக்காக நம்மளுடைய வாழ்நாளில் ஒரு ஒரு நாளில் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி இதை பாராயணம் செய்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இதை இதை பாராயணம் செய்கிறதால நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா பெரிய அளவில் இருக்கும். முருகப்பெருமான் நம்முடையே இருந்து நமக்கு தேவையான விஷயங்களை கண்டிப்பாக செய்வார். இந்த வேல்மாறலை அழகாக பாராயணம் செய்யுங்க. இது எப்படி பாராயணம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மூணு வகுப்பு இருக்குங்க. இதை வந்து அருணகிரிநாதர் சுவாமிகள் வந்து அழகாக சொல்லியிருக்காரு. அதாவது மணி மந்திர ஔஷதம் அப்படின்னு. மணி மந்திரம் அப்படிங்கிறது, அதாவது மணி வகுப்பு அப்படிங்கிறது சீர்பாத வகுப்பு, மந்திர வகுப்பு அப்படிங்கிறது தேவேந்திர சங்க வகுப்பு, வே ஔஷத வகுப்பு அதாவது மருந்து அப்படிங்கிறது வேல் வகுப்பு. இப்படி மூன்று வகுப்புகளாக நமக்கு இந்த வேல்மாறல் பாராயண முறை இருக்கு. வேல் வகுப்புல மொத்தம் பதினாறு அடிகள் இருக்கும். அந்த பதினாறு அடிகளும் மேலும் கீழும் முன்னும் பின்னும் ஏறி இறங்கி வர மாதிரி ரொம்ப அழகா அமைச்சிருப்பாங்க. அதை நான்கு மடக்காக்கி, அதாவது பதினாறு இன்ட்டு நாலு, அதாவது அறுபத்தி நான்கு அடிகளாக அமைய வ அமைய வச்சு அந்த பாராயண முறையை வேல்மாறல் அப்படின்னு தொகுத்து கொடுத்தவர் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். ஆறாவது அடியாகிய திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற இந்த அடி வந்து மகாமந்திர அடியில் முதல்ல பன்னெண்டு முறையும், நிறைவுல பன்னெண்டு முறையும், நடுவுல அறுபத்தி நான்கு முறையும், ஆக மொத்தம் எண்பத்தி எட்டு முறையும் வந்து பாராயணம் செய்யணும். இந்த பதினாறாவது அடி எழுவாயாக அமைய முதல் பதினைந்து அடிகள் அனைத்துமே பயனிலையாக வருமாறு பதினாறு அடியும் ஒவ்வொரு அடியிலும் சேர்த்து படிச்சா மட்டுமே அந்த வரி வந்து முழுமை பெறும். இதுதான் இந்த வேல் வகுப்போட அபூர்வ அமைப்பு. அடுத்து நம்ம இப்போ வேல்மாறல் மகாமந்திரம், அந்த மகா மந்திரத்தை பாராயணம் செய்யற விதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல விநாயகர் வணக்கம். விநாயகர் வணக்கம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து மந்திரங்களை பாராயணம் செய்யணும். முதல்ல விநாயகர் வணக்கம் கந்தர் அனுபூதியிலிருந்து நெஞ்சுக்கனகள்ளும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சூர் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் அப்படிங்கிற பாடலை படிச்சு படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முருகன் பெருமை கந்தர் அலங்காரத்திலிருந்து வருகின்ற விழிக்கு துணை திரும் மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணையவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணையடி வேளும் செங்கோடன் மயூரமே அப்படிங்கிற அழகான பாடலையும் பாராயணம் செய்யணும்.
அதன் பிறகு மயிலின் திறம், அதாவது அதையும் நம்ம வந்து பாராயணம் செய்யணும் கந்தர் அலங்காரத்திலிருந்து. தடக்கொற்ற வேல்மயிலே இடர் திறத்தி அணிவிடில் நீ வடக்கிற்கிரிக்க புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்க புறத்து கதிர்க்க புறத்து கனக சக்கர திடற்க புறத்தும் திசைக்க புறத்தும் திரிகுவையே. இதை பாராயணம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தேவேந்திர சங்க வகுப்புக்கு நம்ம போகணும். அதாவது தரணியில் அரணிய முரநிற நியனுடல் தனைநக நுதிகொடு சாடொங்கு நெடுங்கிரி யோடந்துப எங்கரி இப்படின்னு ஆரம்பிக்கிற பதினாறு அடிகளையும் நம்ம பாராயணம் செஞ்சுட்டு அதன் பிறகுதான் நம்ம வந்து வேல்மாறல் மகா மந்திரத்துக்குள்ள நம்ம போகணும். இப்போ வேல்மாறல் மகா மந்திரம் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வேல்மாறல் மகா மந்திரம் படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இத்தனை விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். இத்தனை மந்திரங்களையும் பாராயணம் செஞ்ச பிறகுதான் நம்ம மகா மந்திரத்துக்குள்ள வரணும். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது வேலும் மயிலும் சேவலும் துணை, இதை வந்து ஆறு முறை பாராயணம் செய்யணும். வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிற வரிய ஆறு முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மகா மந்திரம், அதாவது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற மந்திரத்திலிருந்து ஆரம்பிக்கணும். இந்த அடியை முதல் தடவை பன்னெண்டு முறை பாராயணம் செய்யணும். பன்னெண்டு முறை பாராயணம் செய்ததுக்கு அப்புறம் பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். அதுக்கப்புறம் மறுபடியும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இது முதல் அடி. இரண்டாம் அடி. இரண்டாம் அடிக்கு பின்பு மீண்டும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இதை மறுபடியும் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு அடிக்கும் இந்த திருத்தணியில் உதித்தருளும் இந்த அடியை நம்ம சொல்லும் பொழுதுதான் நம்ம அந்த அந்த எழுவாய் அடியை சொல்லும் பொழுதுதான் அந்த பாடல் வந்து முழுமை பெறுகிறது. இப்போ முருகன் கிட்ட நம்ம இதை விஷயம் சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை அந்த இதுவை சொல்லி முடிக்கும் பொழுதுதான் அந்த மந்திரமானது முழுமை பெறுகிறது. அதனால ஒரு பயனிலை பாடலை சொல்லும் பொழுது அதோடைய எழுவாய் பாடலை முடிச்சாதான் நமக்கு வந்து முழுமையாக பொருள் வந்து கிடைக்கும் இல்லையா? அதனால தான் ஒவ்வொரு பாடலுக்கு பின்னாடியும் அந்த திருத்தணியில் உதித்தருளும் அந்த வரியை வந்து சொல்றோம். இதுல இந்த பதிகத்துல ஆரம்பத்திலேயே பன்னெண்டு முறை சொல்ல போறோம், முடிவுல பன்னெண்டு முறை சொல்ல போறோம். ஒவ்வொரு ஆஹ் அடிக்கும் ஒவ்வொரு அடி பாடலுக்கும் பின்னாடியும் ஒரு ஒரு முறை சொல்ல போறோம். அறுபத்தி நான்கு முறை இடையிலையும் சொல்ல போறோம். ஸோ அதனால இந்த மாதிரி சொல்லிட்டு அழகா நம்ம பாராயணம் செஞ்சுட்டு வருவோம். ரொம்ப அழகா இருக்கும். இந்த பாடலுடைய கருத்துகள்லாம் ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரே வீடியோல கொடுக்க முடியாது.
ஸோ நம்ம இத்தனை இருக்கே, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ முதல்ல இதை பாராயணம் செய்வோம். பாராயணம் செய்ய செய்யவே உங்களுக்கு இதை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்துடும் தன்னால். அதனால் பாராயணம் செய்யுங்க. வேல்மாறல் பாராயணம் செய்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் வேல்மாறல். தொடர்ந்து படிங்க. வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் தீர்த்து முருகன் நம் பக்கம் இருப்பான், முருகன் நம்ம கூடவே இருப்பான். அதனால தைரியமாக வேல்மாறல் படிங்க, உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீரும். இப்போ வேல்மாறல் நம்ம அழகாக நம்ம அந்த பதினாறு இன்ட்டு நாலு அறுபத்தி நான்கு அடியில் நம்ம வந்து உச்சரித்து முடிவுக்கு வரும்பொழுது மறுபடியும் அந்த முடிவோட நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிற அந்த அடியை பன்னிரெண்டு முறை சொல்ல போகிறோம். அதை முடிச்சதுக்கப்புறம் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிற வரியை ஆறு முறை சொல்ல போகிறோம். இது முடிச்சுட்டா நமக்கு வந்து வேல்மாறல் முடிஞ்சிருமா அப்படின்னா இல்லை. இதோட சேர்ந்து தேரணியிட்டு புறமேறி தான் மகன் செங்கையில் வேர் கூரணியிட்டன வாகி கிரௌஞ்சம் குலைத்தர நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணி எட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்வம் குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை இப்படிங்கிற பாடலும் இருக்கு. அதையும் பாராயணம் செய்யணும். அதுக்கப்புறம் வேல் விருத்தம் மூன்று இருக்கு, அதையும் வந்து பாராயணம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம்தான் நம்முடைய வேல் மாறலானது முழுமை பெறும். அதனால வேல்மாறல் முழுவதுமாக படித்து அதனுடைய விளக்கத்தையும் தெரிந்து படித்து நம்முடைய நம்ம நம்ம வேண்டிக்கின வேண்டுதலை வந்து சிறப்பாக செய்யலாம். ஸோ ரொம்ப அருமையாக இருக்கும். முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது தான் கஷ்டமாக இருக்கும். வேல் வேல் வகுப்பு அப்படிங்கிறது ஆரம்பிக்கும் போது தான் கஷ்டமாக இருக்கும். நம்ம பாராயணம் செய்ய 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 அந்த வேல்மாறலை பழக பழக நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது படிக்கும்போது ஒரு ஆர்வம் இருக்கும். அதனால ஆரம்பிக்கும் பொழுதே இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடாதீங்க. அது இப்போ நமக்கு வந்து ச படிக்க முடியல, அதாவது வார்த்தைகள் வந்து குளறுது, தப்பு தப்பாக படிச்சிடுறோம் அப்படிங்கிற பயம் இருக்குது. பயப்படாதீங்க. தவறாக படித்தாதான் மறுபடியும் படிக்கும் பொழுது அது வந்து மாறி கரெக்டாக வந்து நமக்கு வரும். அதனால தவறாக படித்தாலும் பரவாயில்ல, உக்காந்து அந்த புக்கை ஃபஸ்ட்டு புக்கு வாங்கிக்கோங்க. வேல்மாறல் புக்கு வந்து விற்கிது. ஸோ அதை வந்து வாங்கிக்கோங்க. அழகாக உட்காந்து ஒரு அரை மணி நேரம் டைம் எடுத்துக்கோங்க. அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம் ஆகும். ஸோ அந்த டைம் எடுத்து உட்காந்து பொறுமையாக படிங்க. படித்து முடிச்ச ஒரு ஒரு பத்து நாள் நீங்கள் கண்டினியூஸாக படிக்கிறீங்கன்னா உங்களுக்கே அந்த வித்தியாசம் தெரியும், கண்டிப்பாக தெரியும். அதனால் பயப்படாதீங்க. தப்பாக படிச்சிருமோ அப்படிங்கிற பயம் வேண்டாம். முதல்ல அப்படி தான் இருக்கும், போக போக கரெக்டாக வந்துடும், நமக்கே அந்த ஆர்வம் வரும். ஸோ அதனால் தைரியமாக படிங்க.
இப்போது முதல்ல எடுத்ததுமே சரியாக படிக்க வரலை அப்படின்னா இப்போ வந்து ஃபோனில் நிறைய வேல்மாறல் பா பாடல்கள் வந்து முழுவதுமாக, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இது அப்படியே முழுவதுமாக பாடலாகவே இசையோடவே வந்து வந்திருக்கு. நிறைய வந்து இசையோடு போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து பாருங்க, கேளுங்க, நல்லா உட்காந்து அமைதியாக கேளுங்க. அப்படி கேட்டுக்கிட்டே அந்த வேல்மாறல் பாராயணத்தை காதில் கேட்டுக்கிட்டே படிங்க. முதல்ல அந்த மாதிரி கேட்டுகிட்டே படிங்க. அதுக்கப்புறம் அப்புறம் நீங்களே அடுத்த வரியை உச்சரிப்பீங்க. ஸோ அது அப்படியே வந்துடும் உங்களுக்கே. அதனால கஷ்டம் வந்து ஸ்டார்டிங்கில் தான் இருக்கும், போக போக அழகாக பாராயணம் செஞ்சுருவீங்க. யாருக்கெல்லாம் தீராத பிரச்சனை இருக்கோ, வாழ்க்கையில் இவ்வளவு ரொம்ப கஷ்டப்படுறோம், முடியல, அடுத்த கட்டம் வாழவே பிடிக்கல அப்படிங்கிறவங்க கூட இந்த வேல்மாறல் பதிகத்தை படித்து நிச்சயமாக வாழ்க்கையில் பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் முருகன் மேலே எல்லா பாரத்தையும் போட்டுட்டு முருகன் இருப்பான், கந்தன் பார்த்துப்பான் அப்படிங்கிற ஒரு கவலை இல்லாத வாழ்க்கையை வாழ வேல்மாறலை படிங்க. படித்து வாழ்க்கையில் பயனடைங்க. நன்றி, வணக்கம்.